ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய அக்டோபர் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் அப்படின்னு வெவ்வேறு விதமான குணங்களானது இருக்கத்தாங்க இருக்கு. பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான இன்ப துன்பங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் ஜோதிடத்தின் வாயிலாக எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான பலன்களை நமக்கு கொடுக்க போகுது அப்படின்றத வந்து தான் கணக்கீடு செய்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா கன்னி ராசியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாகவே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா புதன். இந்த புதன் அப்படின்றவர் நவ கிரகங்களுடைய இளவரசன், அறிவு காரகனாக இருக்கக்கூடியவர். ஸோ கன்னிராசிக்காரர்களும் மிகப்பெரிய அறிவாளியாகவும் புதியவற்றையெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடியவற்றில் ஆர்வமுள்ளவராகவும் தான் இருப்பாங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை எளிதாக வந்து பேசி வெல்லவே முடியாது. ஏன்னா இவங்க அபார ஞாபக சக்தி உடையவங்க. ஸோ நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்தில் இருந்தே உங்களுக்கு பதிலடி வந்து கொடுத்துடுவாங்க. ஆனால் நாம் தான் பெரியவர் அப்படின்ற ஒரு தலைகணம் மட்டும் இவங்கக்கிட்ட வந்து இருக்கவே இருக்காது. ஸோ யாராலையும் இவங்கக்கிட்ட நான் பெரியவன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக வாதாடவும் முடியாது. அதே போல் இவர்களுடைய வாக்கு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியது சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால வாக்கு சாமர்த்தியம் இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். கனிவான உள்ளம் கொண்டவர்கள் அப்படின்னு நம்ம இவர்களை வந்து சொல்லலாம். சொல்லப்போனால் கணக்கில் புலியாக இருப்பாங்க. எல்லா விதமான விஷயங்களிலும் குறிப்பாக கணிதம், கம்ப்யூட்டர், ஆடிட்டிங் போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடியவங்க இவங்க தான். வங்கி போன்றவற்றிலெல்லாம் கலக்கி எடுத்துடுவாங்க. ஸோ உலகையே ஆட்சி செய்யக்கூடிய கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் துறையில் புகழ்பெற்று விளங்கக்கூடியவர்களில் பெரும்பாலானவர் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி நபராக தான் இருக்க போகிறாங்க. அனைவருமே புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன சிம்பிளான விஷயங்கள் கூட இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு சின்ன சிப் தாங்க இன்று உலகையே ஆண்டுட்டு இருக்கு. இந்த துறையில் சாதனை புரியக்கூடிய பலரும் பார்த்திங்கன்னா கன்னியில் புதன் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களாக தான் இருக்க போகிறாங்க. ஸோ கன்னி ராசிக்காரர்களுடைய மனம் பார்த்திங்கன்னா தெளிந்த நீரோடைய போல இருக்கும். ஸோ எந்த ஒரு சிந்தனையுமே வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்காது. மேலும் இந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மனோபலம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். சொல்லப்போனால் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நிலை குலைந்து போயவே மாட்டாங்க.
ஏன்னா
கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அறிவாயுதம் ஏந்தியவர்கள். ஸோ அறிவாற்றல் அதிகமாக இருக்கக்கூடியவங்க எல்லா விஷயத்துலையுமே வெற்றி பெறுவாங்க. இன்சுல் பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். பெண்களுடைய பாதுகாப்புக்கு அப்படின்னு மிக மிக முக்கியத்துவம் தரக்கூடியவர்களாகவும் இவங்க தான் வந்து இருக்கிறாங்க.
ஸோ பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா இயல்புலே வந்து நட்பு ஆனது அதிகமாக வந்து இவங்ககிட்ட இருக்கும். எப்படிப்பட்ட குணாதிசயங்களை பெற்றிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய புதிய மாதமான அக்டோபர் மாதத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ராசி மண்டலத்தில் ஆறாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா புதன் கிரகம். புதனை பற்றி நமக்கு ஏற்கனவே நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். இருந்தாலுமே கூட புதன் என்றாலே அறிவுக்காரகன் தாங்க. ஸோ புதன் அறிவுக்காரகனாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஒரு கலவையான பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. மேலும் உங்களுடைய உடல்நலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். பலவீனமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப அக்கறையாக எடுத்துக்கணும், சிறப்பு கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய நோய்களால் வந்து பாதிக்கப்படலாம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ ஆரோக்கியத்தில் நல்லபடியாக வந்து கவனத்தை வந்து செலுத்துங்க. நோய் எதிர்ப்பு சக்தியானது குறைவதற்கான அறிகுறிகள் கூட இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய தொற்றுகளானது ஏற்பட்டுருக்கு. முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. இதனால் நீங்கள் எந்த ஒரு நோய் தொற்றுக்கும் எளிதில் வந்து ஆளாகிடலாம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ஆரோக்கியத்தை தான் நீங்கள் முதல் கவனத்தை வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் கன்னிராசி என்பர்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். கன்னிராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய புதிய மாதமான அக்டோபர் மாதம் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்ற இறக்கங்களானது இருக்கும். ஆனால் நீங்கள் நல்ல நிலையில தான் இங்கே இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் கூர்மையான புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா அதற்கான பலன்களை வந்து நீங்கள் பெறுவீங்க. மேலும் வணிகம் சார்ந்த கூட்டாளர்களோட நீங்கள் வணிகம் செய்யும் பொழுது உங்களுடைய வணிகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பல சவால்களை வந்து சந்திக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு கன்னிராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே கூட நிதானத்தை வந்து கடைப்பிடிங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செயல்படும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களையும் நீங்கள் வந்து எளிதாக கற்றுக்கலாம். மேலும் சவால்கள் நிறைந்த மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே நீங்கள் துணிந்து வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த சவால்களை உங்களால் ஃபேஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். எல்லாத்துக்கும் உங்களுடைய தைரியம், அறிவாளித்தனம், புத்திசாலித்தனம் தான் காரணமாக இருக்க போகுது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி ஒவ்வொரு விதமான சவால்களையும் நீங்கள் முறியடித்து இந்த மாதம் வெற்றியும் பெறுவீங்க. அதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. இது உங்களுடைய வணிகத்தினுடைய வேகத்தை வந்து குறைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ நிறைய சவால்கள், நிறைய எதிர்ப்புகள், போராட்டங்கள் இருக்கும் பொழுது வணிகம் சார்ந்த விஷயத்தில் நமக்கு ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அதுதான் இது. ஆனால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் சரி செய்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த ஒரு போராட்டம் செய்தாலுமே கூட எப்போதும் எச்சரிக்கையோடு வந்து இருக்கணும். அதுதான் அவசியமான ஒன்று.
குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களே உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையானது உருவாகுங்க.
நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு பணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்க போகிறது கிடையாது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். மருத்துவ கட்டணம், பயணம் அல்லது குடும்ப தேவைகள் இப்படின்னு ஒரு சில எதிர்பாராத செலவுகளானது மட்டும் ஏற்படும். ஆனால் உங்களுடைய வருமானம் மற்றும் நிதியில் இந்த மாதம் ஒரு சீரான நிலையை காணப்படுங்க. ஆனால் மாதத்தினுடைய இறுதியில் நீங்கள் பணம் நெருக்கடியை வந்து சந்திக்கலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. மேலும் இந்த மாதம் தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய நிதியில் ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வியாபாரத்தை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான சான்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ இருந்தாலுமே கூட இந்த நேரம் உங்களுடைய வணிக கூட்டாளர்களோட ஒரு சில பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. செலவுகள் கூட அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. வணிக கடன்களானது ஏற்படலாம். ஸோ நிதி ரீதியாக கூட ஒரு சில விஷயங்கள் சவாலானதாக தான் இருக்க போகுது. ஆனால் எல்லா விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை, புத்திசாலித்தனம் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு இதையெல்லாம் சமாளிச்சுக்கோங்க. அதே போல் வியாபாரத்தில் போட்டியாளர்கள் அல்லது எதிரிகளால் ஒரு சில சிரமங்களானது உங்களுக்கு ஏற்படலாம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்படுங்க. உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் சந்திப்பீங்க. ஸோ பணியில் ஒரு சில சவால்களானது ஏற்படலாம். அதனால் எல்லா விஷயங்களுமே சரி செய்துக்கிற அளவுக்கு நீங்கள் திறமையாகவும் இருக்கணும். பணி நிமித்தம் காரணமாக நிறைய பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். ஸோ இது உங்களுடைய பணியில் ஒரு சில மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாற்றங்கள் நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுடைய மேலதிகாரிகள் இல்லைன்னா சக பணியாளர்களோட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு பணியிடத்தில் உங்களுடைய தகவல் தொடர்புல எல்லாம் கவனமாக இருங்க. கம்யூனிகேட் பண்ணும்போதும் ரொம்பவே நல்லபடியாக வந்து பேசுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா நீங்கள் நல்ல விஷயங்களை பேசினாலுமே கூட மற்றவர்கள் வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் இந்த மாதம் உங்களுடைய உத்தியோகத்தின் மூலமாக நல்லா நீங்கள் சம்பாதிக்கலாங்க. அதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் மட்டும் ஒரு சில தடைகளை எல்லாம் சந்திப்பீங்க. இந்த தடைகளுக்கு பின்னாடி உங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. கன்னிராசியை உடைய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2024 ஒரு கலவையான அனுபவத்தை தான் நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க. மேலும் அதாவது இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் பார்த்தீங்கன்னா படிப்பதற்கு ஒரு ஏற்றமாக வந்து இருக்கும். ஆனால் உடல்நல பிரச்சனைகள் மற்றும் பிற கவன சிதறல்கள் இதெல்லாம் வந்து ஏற்படும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாதி கொஞ்சம் சவாலாக தாங்க இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமாக வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய கவனத்தை வந்து அதிகப்படுத்துங்க. இது உங்களுடைய நம்பிக்கையை வந்து குறைப்பதற்கு ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். இருந்தாலுமே கூட வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய மாணவர்களாக இந்த நேரத்தில் நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது வெளிநாட்டில் படிக்கிறதுக்காக நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருக்கீங்க, இன்ன வரைக்கும் உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கலன்னா இந்த மாதத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். அதாவது நீங்கள் செலக்ட் ஆகலாம், உங்களுக்கு ஏதாவது ஒரு சீட் கிடைக்கலாம். இது போல் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஸோ மாணவர்களுக்கு நல்லாவே இருக்குது இந்த மாதம். அதே போல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா எல்லா விஷயத்தை விட ஆரோக்கியம் தான் ரொம்பவே முக்கியமானது.
இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் சவாலானதாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஆரோக்கியம் சார்ந்த சூழ்நிலைகளில் ஒரு கலவையை வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அதிக அளவு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அன்பர்களுக்கு சொறி அல்லது தொற்று நோய் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். தோல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுவும் ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் வேலை நிமித்தம் காரணமாக தூங்குறதுல கூட ஒரு சில சிக்கல்கள் ஏற்படும். இது போல் என்ன ஒரு உடல் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலுமே கூட அதற்குரிய தீர்வை உடனடியாக வந்து கவனிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக இந்த பதிவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.